அனைவருக்கும் வணக்கம். Jos Wastic சேனலுக்கு உங்கள் அனைவரும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவிலுங்க வெய்ய காலம் வந்துருச்சு அப்படின்னாலே பனை மரம், தென்னை மரங்களில் பதனி இருக்கிறவங்களுக்கு இந்த தேனீக்கள் வந்து நல்லா டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து மலந்தேன். இதுலேயே கொஞ்சம் கொம்புத்தேன் இருக்கும் ஒன்று ரெண்டு. இந்த சின்னதாக இருக்கிறதெல்லாம் கொம்புத்தேன். இந்த பெரிய பூச்சியாக இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலந்தேனுங்க. இந்த பெரிய ஒரு ராட்டு மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதுதான். ஆனால் இதைத்தான் போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டா நல்லா வச்சு செஞ்சு விட்ருவாங்க கும்பலாக சேர்ந்து. அது வந்து தென்னை மரங்கள்லேயும் வருங்க. அது ஒரு சீசனுக்கு தான் வரும். வந்தாலும் அந்த மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சா எப்படி போய் அந்த களையத்தை கையில் எடுத்து வேலை செய்கிறது. ஆனால் மரம் ஏறுறவங்களுக்கு இது சாதாரண விஷயந்தான். ஆனால் இது ஒரு சில பூச்சிகள் கடித்தா எந்த தொந்தரவும் இல்லை. 10-15 பூச்சி கடிச்சுன்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி தாங்க இருக்கும். இந்த வீடியோ எடுக்கிற போதுங்க ஒரு ஃபோன் கால் வந்துருச்சு. அதை பேசிகிட்டே நம்ம வீடியோ எடுத்தனால தான் சவுண்டு ரெக்கார்ட் ஆகலை. அடுத்து வர்றதை நீங்கள் ஹெட்செட் போட்டு கேட்டால் அந்த சவுண்ட் ஓரளவுக்கு நீங்கள் உணர முடியும்.